ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஃப்ளெஷ்டு morningvlog இன்றைக்கி தான் நம்ம பார்க்க போகிறோம். மார்னிங் கொஞ்சம் நேரமே எழுந்துட்டேன். ஏன்னா அப்பா இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு க போகிறாங்க, அவங்களுக்கு சீக்கிரம் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரமாகவே எழுந்து ஃபஸ்ட்டு காஃபி வைக்கிற வேலை தான் ஆச்சு. அடுப்பு வந்து தொடச்சிடணும். ஏன்னா இன்றைக்கி சிவன் ராத்திரி இல்லையா, கழுவி தள்ளுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதுவும் இல்லாமல் பல்லு வலியில் முடியல என்னால். அதனால் தொடச்சிட்டு மட்டும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அடுப்பை தொடச்சிட்டு காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு. ஏன் நேரமோ என்னவோ இன்றைக்கி தண்ணி கூட வரல கானில், ரொம்ப லேட்டாக தான் வந்தது. அப்புறம் ஒரு ஒரு வேலையாக பார்க்க நான் ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நைட்டுக்கு வந்து தான் சிவன் ராத்திரிக்கு எல்லாமே ரெடி பண்ணி படைப்போம். நாங்களாம் நைட்டு தான் படைப்போம். அதுக்காக காலையில் தான் சுண்டல் ஊற வச்சேன், கருப்பு கடலை தான் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பருப்பு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஒரு பக்கம் ஒலையுமே போட்டுட்டேன். இட்லி காலையிலே ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றிட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்த்தேன். ஏன்னா சீக்கிரமே அப்பா கிளம்பிட்டாங்க, அவங்களுக்கு டிஃபன் கொடுத்துடலான்ட்டு. நேற்று எடுத்துகிட்டு வந்த முள்ளங்கி கீரையும் எடுத்து வச்சுருக்கேன். இட்லி வந்து எடுத்து வச்சதுக்கப்புறம் முள்ளங்கி எடுத்து வச்சுட்டேன் சாம்பாருக்கு. இன்றைக்கி முள்ளங்கி சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியலும் தான் செஞ்சுருந்தேன். காலையில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்புறம் முள்ளங்கி கீரை பொரியலும் செஞ்சுருந்தேன். அது கூட ஷார்ட்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். சாதம் வந்து எடுத்து அதை வடித்து விட்டுட்டு சாம்பாருமே ஒரு பக்கம் கொதிக்க வச்சுட்டேன். சாம்பாரில் வந்து முள்ளங்கி சாம்பாருக்குன்னு ஒரு தனி வாசனை இருக்கும், அது நல்லாயிருக்கும். அதனால் வெறும் முள்ளங்கி மட்டும் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். அதை அப்படி வச்சுட்டு இட்லி வச்சு அப்பாவுக்கு கொடுத்துட்டேன். தேங்காய் சட்னி வந்து நான் செய்யலை, செந்தில் செஞ்சது. பல வருஷமாக தேங்காய் சட்னி செய்கிறேன். ஆனால் இந்த டேஸ்ட் எனக்கு வரவே மாட்டேங்குது. அதில் என்ன தான் போடுறாருன்னு எனக்கும் தெரியல, கேட்டால் சொல்ல மாட்டார். ஆனால் ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நான் யார் தேங்காய் சட்னி செஞ்சும் அப்படி சாப்பிட்டதில்ல. செந்தில் செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் வெண்டைக்காய் கட் பண்ணுறது தான் வெண்டைக்காய் பொரியலில் ஒரு பெரிய ப்ராசஸ். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு நாலு நாளாக வச்சு சரக்கு சரக்குன்னு கட் பண்ணிவிடுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்களோட டாட்டர் வந்து கன்சீவாக இருக்காங்க. அவங்க தாயும் சேயும் ரொம்ப நலமாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி சிவன் ராத்திரி அதுமா நான் சிவன்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த குழந்தை வந்து ரொம்ப நலமாக இந்த உலகத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. வெண்டைக்காய் பொரியலை ஃபஸ்ட்டு பண்ணிட்டேன். ஏன்னா முள்ளங்கி கீரை செய்யணும், அதனால் ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணிட்டேன். முள்ளங்கி கீரை வந்து கசப்பாக இருக்கும். எங்கள் டீமில் யாருக்குமே தெரியாது. எடுத்துகிட்டு போய் கொடுத்து நான் ஏமாத்திடுவேன். உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அதனால் செஞ்சு சாப்பிட்லாம். கசப்பாக இருந்தாலும் தப்பு இல்லை. எப்படி செய்யறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வானலில் எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் தாளித்து கடலப்பருப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகா போட்டு எல்லாமே நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறம் பூண்டு ஒரு நாலு பண்டை பல்லை இடித்து போட்டு இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கீரையை அலசி இதில் போட்டுக்கலாம். கீரையை உங்களால் எவ்வளோ பொடிசாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடிசாக நறுக்குங்க. நமக்கு இருக்கிற காலையில் வேலையில் எனக்கு என்னால் இவ்வளோ பொடிசாக தான் நறுக்க முடிஞ்சுது. ஆனாலும் நான் அப்படியே நறுக்கிட்டேன். இந்த கீரையிலே தண்ணி இருக்கும், அதனால் இங்கே தண்ணி எக்ஸ்ட்ரா விட வேண்டாம். இதை நல்லா சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு ஜாரில் வந்து முக்கியமான விஷயத்த மறந்துட்டேன், உப்பு சேர்த்து பிரட்டிக்கோங்க. அப்புறம் ஜாரில் வந்து தேங்காய் போடணும். இதில் தேங்காய் போடாமல் செஞ்சிங்கன்னா வாயிலே வைக்க முடியாது, அவ்வளோ கசப்பு கசக்கும். ஒரு ஜாரில் ஒரு நாலஞ்சு பல்லு பக்கம் தேங்காய் சேர்த்துக்கிட்டு அது கூட வந்து ஒரு கொஞ்சோண்டு சீரகம், பெருஞ்சீரகம் சேர்த்து இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி இது கூட சேர்த்து தண்ணி வத்துற வரைக்கும் விட்டு நல்லா கிளறி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சிறு கசப்பாக இருக்கும், அவ்வளோதான். உடம்புக்கு நல்லது, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனில் தான் கிடைக்கும், மற்ற சீசனில் கிடைக்காது. இட்லி செஞ்சதுனால பெரிய பாப்பா இட்லியே கேட்டாங்க. அவங்களுக்கு இட்லி வச்சுட்டு கொஞ்சோண்டு வெண்டைக்காய் பொரியல் வச்சு பேக் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸுக்கு கேக் வச்சேன். சின்ன பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொன்னால் அதனால் அவள் போகல. பெரியவளுக்கு மட்டும்தான் லஞ்ச் பேக் பண்ணேன். எனக்கு லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு போயிட்டேன். ஈவினிங் வந்து என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். சிவன் ராத்திரிக்கு படைக்கிறதுக்கு இட்லி சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொழுக்கட்டை. நான் செய்யலை, எனக்கு செய்யறதுக்கு தெரியாது. எங்கள் மாமியார் செஞ்சு கொடுத்தாங்க. எங்கள் மாமியார் வந்து இந்த கேசரி கொழுக்கட்டை செய்கிறதுலாம் அவ்வளோ எக்ஸ்பர்ட், சூப்பராக செய்வாங்க. அவங்க அளவுக்கு யார் செஞ்சு நான் சாப்பிட்டதில்ல, நல்லாயிருக்கும். அதனால் எனக்கும் சேர்த்தே செஞ்சு கொடுத்துட்டாங்க. கடலை வச்சு த நல்லா பூண்டு இடித்து போட்டு தாளித்து வச்சுருக்கேன். பூண்டு இடித்து போட்டு சூப்பராக வாசனையாக தாளித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் த தக்காளி சட்னி வந்து செஞ்சு தாளித்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து வள்ளிக்கிழங்கு வள்ளிக்கிழங்கு வந்து பெருசாக கிடைக்கல, குட்டி குட்டியாக தான் கிடச்சிது. அதையுமே அவிச்சு எடுத்து வச்சுட்டேன். காலையில் வச்ச சாம்பார் கொஞ்சம் இருக்குது, அதையுமே சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து தோசை வெந்துட்டுருக்கு. டிஃபன் வச்சு படைக்கிறது தான் வழக்கம், அதனால் அது எல்லாமே செஞ்சுருக்கேன். வடை செஞ்சுருக்கலாம், செய்யறதுக்கு முடியல. இதுதான் உங்கள் வீட்டில் சிவன் ராத்திரிக்கு என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள்.